ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவுக்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
ஸோ பேசிக்கலா பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு ஒரு மாஸ்கை போட்டு வந்துட்டாங்க. அது மாஸ்கா இல்ல ஒரிஜினல் ஃபேஸா அப்படின்றது ஜாக்லினுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்திலேயே அவங்கள பத்தி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மத்த பூராவுமே சொசைட்டிக்காகவும் மத்தவங்களுக்காகவும் மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவும் நடக்கிற ஒரு கிமிக்ஸ் தான். சரி, கேப்டன்சி டாஸ்க்கு கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், பதிமூணாவது வாரம்லாம் வந்துட்டோம், வெயிட்டா ஏதாவது பெஸ்டா கொண்டு வர போறாங்க போல அப்படின்னு ஒரு ஆசை தான், எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான். ஆனா என்ன பண்றாங்க, இமாம் பெரிய பாலை கொண்டு வந்து நடு கிரவுண்ட்ல வச்சுட்டு இத்தனோடு கோல் போஸ்ட வச்சு அங்க ஒரு ஆளை நிக்க வச்சு இந்த பால் இந்த கோல் போஸ்ட் அடிக்க கூடாதுன்னு ஒரு அருமையான கேமை இன்வென்ட் பண்றாரு இந்த கிரியேட்டிவிட்டி. பேஸ் கிட்ட வரதுனால நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு காலி பண்ணலாம்.
அந்த டஃப் காம்படிஷன்.
எப்படி ஐம்பது நாள் வரைக்கும் டிஆர்பி ஏறல அப்படின்ட்டு பாய்ஸ் கேர்ள்ஸ் கோட அழிச்சாங்களோ அதே மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க கேன்சல் பண்றதுக்கு பண்ண வேலையா தான் நான் பாக்குறேன். பேசிக்கலி பவித்ரா அவர்கள் இந்த கேம்ல நிறைய கொடுத்துட்டாங்க. So Pavithra more deserving than Muthukumaran. முத்துக்குமரனா தோ தோணி இருக்கணும் ஒண்ணு. இல்லைன்னா முத்துக்குமரனுக்கு வந்து பவித்ராக்கு நம்ம விட்டு கொடுக்கிற மொமெண்ட் வந்து நம்மளுக்கு வெளியில வந்து ஒரு நல்ல பெயர் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஓட்டுக்கான ஒரு நாடகமா கூட இது இருக்கலாம். நம்ம இப்ப கேமுக்குள்ள வருவோம். இந்த ரெட் கார்பெட் ரெட் கார்பெட்னாங்க, சிகப்பு கம்பளம்.
ம்.
நாங்க ஈவென்ட் பண்ண தொழில இந்த ரெட் கார்பெட்டை வந்து இந்த விஐபிஸ் எல்லாம் நடந்து வர்றதுக்கு யூஸ் பண்ணுவோம்.
எஸ்.
ஓகேவா? அதுக்கப்புறம் போக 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 என்ன ஆச்சு, செலிபிரிட்டிஸ் எல்லாம் நடந்து வர ரெட் கார்பெட் ஷோ அப்படின்னு சொல்லி நடந்து வரும்போதே கேமராவை நீட்டி அதை வீடியோ எடுத்து இந்த ரெட் கார்பெட் ஷோ அப்படின்னு போடுற மாதிரி ஒரு சூழல் மாறுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஈவன் ஸ்டேஜ்ல கூட ரெட் கார்பெட் போட்டிருப்பாங்க. அது வந்து ஒரு இந்த அந்த வெளிநாட்டுல அந்த ஆஸ்கருக்குலாம் அந்த பெரிய பெரிய இதுக்கு போகும்போது அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்கும், அவங்க இறங்குவாங்க, சுத்தி கேமராமேன்ஸ் இருக்கும், அந்த ரெட் அதுதான் நம்ம ரெட் கார்பெட்னு பார்த்துருக்கோம். ஆனா அது எவ்வளவு தூரம் வச்சு கேம் ஆடலாம் அப்படின்றத பிக் பாஸ் கிட்ட இருந்து கத்துக்கணும். நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சீசன்ல ஜூலி அவர்களையும் ஓவியா அவர்களையும் வச்சு இந்த ரெட் கார்பெட்டை கொண்டு போயிருப்பாங்க.
ம்.
இப்ப ரெட் கார்பெட்னு சொல்லும் போது அத்தனை பேரும் அந்த சீனை வருமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதாவது ஜாக்லின் வந்து அந்த ரெட் கார்பெட்டுக்கு ரயானா சூஸ் பண்ணாம சௌந்தர்யாவை சூஸ் பண்ணியிருந்தாலும் அன்சிதாவை சூஸ் பண்ணியிருந்தாலும் அது நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆனா சூஸ் பண்ணது யாரு? ரயானா. அடுத்து சூஸ் பண்ணது யாரு? மஞ்சரிய. இவங்க ரெண்டு பேரும் ரெட் கார்டு போடுற வெண்டாறு மாதிரி ஆயிட்டாங்க, ரெட் கார்பெட் போடுற வெண்டாறு மாதிரி ஆயிட்டாங்க.
அதாவது இந்த சாச்சம்மா தேவி டோய் அந்த ராணி டாஸ்க் மாதிரி ஜாக்லினை வந்து ஒரு ராணி மாதிரியே நினைச்சு ரெண்டு பேரும் எங்க போனாலும் பின்னாடியே போறது போடுறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
அண்ட் ரயான ஒரு இடத்துல விட்டாரு, அதை பிக் பாஸ் கூப்பிட்டு வச்சு வான் பண்ணாரு. அதுக்கப்புறம் மஞ்சரிக்கு மாறிச்சு. மஞ்சரி வந்து அதை ஃபைனலா பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கு எதுக்குடா பத்துக்கு பை பத்து கார்பெட்டை வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரு கேள்வியா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பத்து ரூபா.
அப்படியா?
ஆமா, நல்ல மெட்டீரியல் வாங்கினா பதினஞ்சு ரூபா. லென்ட்டரே நாங்க பத்து ரூபா சார்ஜ் பண்றோம்.
எவ்வளவு செலவு இல்ல சார், இப்போ உள்ள யூஸ் பண்ணிருந்தாங்கல்ல, அந்த லென்த்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்கன்னு கேக்குறேன்.
அது என்னமா மிஞ்சி மிஞ்சி போனா நாலு கேட்டு இருக்கும், முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு இன்ட்டு இருபது ரூபா கணக்கு போட்டு பார்த்துக்கோமா, அறுநூத்தி நாற்பது ரூபா அவ்வளவுதாம்மா செலவு.
அவ்வளவுதானா? Six forty rupees.
வா, It's very expensive செலவு.
இது அறுநூத்தி நாற்பது ரூபாவா?
ஆமா, இதுக்கு முன்னாடி என்ன என்ன சொன்னாங்க? இதுக்கு முன்னாடி பொம்மை, முட்டை, பிஸ்கெட்டு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவோ பரவாயில்ல.
பிஸ்கெட் பிஸ்கெட்டு அப்படி வரீங்க. Okay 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 okay.
ம் சரி சரி, ரெட் கார்பெட்டை பத்தி நம்ம பெருசா பேச வேணாம் இதுக்கு மேல. ஏன்னா ரெட் கார்பெட்டோடைய மரியாதையே போயிடுச்சு. இனிமேல் ரெட் கார்பெட் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஜாக்லின் மூஞ்சி தான் வந்துட்டு போகும் அப்படின்ற ஒரு சோகத்துல இருக்கேன். உங்களுக்குலாம் அதை எப்பயாவது பார்க்க வேண்டிய தருணம் வரும். ஆனா நாங்க வாழ்க்கை முழுசு அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ பேசிக்கலா பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு ஒரு மாஸ்கை போட்டு வந்துட்டாங்க. அது மாஸ்கா இல்ல ஒரிஜினல் ஃபேஸா அப்படின்றது ஜாக்லினுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்திலேயே அவங்கள பத்தி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற பூராவுமே சொசைட்டிக்காகவும் மற்றவங்களுக்காகவும் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவும் நடக்கிற ஒரு கிமிக்ஸ் தான். கேமுக்குள்ள வரும்போது எப்பவுமே ஃப்ரைடே வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்னு ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதுல ஒரு முக்கியமான ஆளுங்களை தேர்ந்தெடுத்து, அதாவது எப்படி கெட்டவன்லயே ரொம்ப முக்கியமானவனுங்க, நல்லவனுங்களே ரொம்ப நல்லவனுங்க, அந்த மாதிரி ஒரு ஃபன் பண்ணுவாங்க.
<laughs>
அதுதான் இந்த இது.
ம், ம்.
இந்த மதுரை சம்பவம்னு ஒரு படம் இருக்கும், பழைய படம்.
சரி.
அதோட ட்ரெய்லர் தான்.
ஓகே.
டே கே கெட்டவன்லயே நாங்க முக்கியமானவன்டா அப்படின்னு ஒரு பஞ்ச் அந்த மாதிரிதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த ஆன்டகனிஸ்ட் ரோல யார் எடுக்கிறா, யார் வந்து நல்லவன் ரோல் எடுக்கிறான்றத இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஜெஃப்ரி, ஆஹ் பவித்ரா, முத்துக்குமரனை நிறைய பேர் வந்து நல்லவர்கள், பெஸ்ட் பெர்ஃபார்மர், நல்லவர்கள்ன்றத விட பெஸ்ட் பெர்ஃபார்மர், அந்த கேம் வந்து ரொம்ப அலப்பமா ஆடினாங்க அப்படின்னு போது ஜெஃப்ரி தேடிட்டு இருந்தேன்.
ஓகே.
தம்பி ஜெஃப்ரி, நீ எப்ப நீ எப்ப தம்பி பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆனா சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம். அதான் முத்துக்குமரன் கூட.
சரி, ஓ
முட்டு நின்னுட்டு இருந்தாரே அப்போதான்.
அதான் முத்து முத்துக்குமரன் என்ன, முத்துக்குமரன் ஜெஃப்ரி காலை பிடிச்சிட்டு இருந்தாரு. ஜெஃப்ரி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
ஓகே, ஸோ அது ஒரு பக்கம்.
ம்.
ஸோ இதை எல்லாரும் வெவ்வேறு காரணங்கள்ல சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரே காரணத்தை தான் சுத்தி சுத்தி சுத்திட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு காண்டா இருந்துச்சு. அதை நம்ம மக்களே அதை நீங்க இந்த லைவ்ல பார்க்கலன்னா அதை அவாய்ட் பண்ணிடுறது உங்களுக்கு பெட்டர். ஏன்னா மன நிம்மதி கிடைக்கும். அடுத்து வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் வரும்போது எல்லாருமே சேர்ந்து வீட்டுல மொத்தமா சேர்ந்து சௌந்தர்யாவையும் அன்சிதாவையும் தான் சொன்னாங்க. சௌந்தர்யா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, பேசிக்கலி அவங்க வந்து கிவ் அப் பண்ணிடுறாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே போதும்டா எனக்கு இந்த டாஸ்க்குக்கும் சம்பந்தம் இல்லடா அப்படின்னு கிவ் அப் பண்ணிடுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அன்சிதா அந்த கேமை கெடுக்குறாங்க அப்படின்றது வீட்டுக்குள்ள சொல்றாங்க.
ஆமா.
ஓகேவா? ஸோ
ம்.
ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மருக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம். பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு கேப்டன்சி டாஸ்க் ஒண்ணு பண்ணுங்கன்றாங்க. சரி, கேப்டன்சி டாஸ்க்கு கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், பதிமூணாவது வாரம்லாம் வந்துட்டோம், வெயிட்டா ஏதாவது பெஸ்டா கொண்டு வருவ போறாங்க போல அப்படின்னு ஒரு ஆசைதான், எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதான். ஆனா என்ன பண்றாங்க, இமாம் பெரிய பாலை கொண்டு வந்து நடு கிரவுண்ட்ல வச்சுட்டு இத்தனோடு கோல் போஸ்ட வச்சு அங்க ஒரு ஆளை நிக்க வச்சு இந்த பால் இந்த கோல் போஸ்ட் அடிக்க கூடாதுன்னு ஒரு அருமையான கேமை இன்வென்ட் பண்றாரு இந்த கிரியேட்டிவிட்டி.
வாரே வா. ம்.
ஃபுட்பாலுக்கு உண்டான மரியாதையே போயிடுச்சு. இப்ப பிக் பாஸ் பார்க்கும்போது நிறைய விஷயத்துக்கான மரியாதையே போயிடும் அப்படின்றத நம்மளுக்கு வந்து இப்ப புரிய வருது
இந்த சீசன் அதை உணர்த்து உணர்த்துகிறது ஒவ்வொரு முறையும்.
நிறைய வாட்டி.
ஓகே.
அப்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, ஜெஃப்ரியை ஃபர்ஸ்ட் பாடை கட்டி அமைச்சிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து உள்ள வராரு. முத்துக்குமரன் வந்து பவித்ராக்கு விட்டு தராரு
விட்டுதான் குடுக்குறாரா கன்ஃபார்மா?
அப்படின்றதுதான் பிக் பாஸ் சொல்ற கூற்று.
ம்.
So there was a debate. Muthukumaran விட்டு கொடுத்தாரா இல்ல முத்துக்குமரன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த யோசிக்கும் போது பவித்ரா அந்த ஷாட் அடிச்சு பவித்ரா வின் பண்ணிட்டாங்களாம். இந்த ரெண்டே ஆப்ஷன் தான்.
ம்.
கரெக்டா இல்லையா? வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இல்ல.
இப்ப ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பிக்கு வரும்.
ம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி இருக்கிற நிறைய சீசன்ல நம்ம பார்த்தோம், விட்டு கொடுக்கறதே வாடிக்கையா வச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அப்பெல்லாம் பிக் பாஸ் பொங்கலை. நம்ம பிரியங்கா இருக்கும் போதெல்லாம் பீஸாக்கு ஆசைப்பட்டு பஸ்ஸை விட்டு இறங்கின மொமெண்ட் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமாமா. ம்.
ஓகேவா?
ம்.
சோ இந்த மாதிரி பல இடத்துல பல பேருக்கு விட்டு கொடுத்து, எப்பா ஓகே தானப்பா நீங்க இருக்கீங்களே நான் பீஸா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன மொமெண்ட்லாம் நம்ம நிறைய பார்த்தோம்.
ஆமா, பாத்திருக்கோம்.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தை திடீர்னு பிக் பாஸுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ எப்படியாச்சோ திடீர்னு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்ன இது இது நாம ரொம்ப அற்புதமா கஷ்டப்பட்டு ஒரு டாஸ்க் ரெடி பண்ணா இவனுங்களாவே விட்டு கொடுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் இன்னைக்கு இந்த வேலையை பார்த்தாரு அப்படின்றீங்க. சரி, நீங்க ஆனஸ்டா அந்த வீடியோ பாத்தீங்க, முத்துக்குமரன் விட்டு கொடுத்தாரா இல்ல பவித்ரா உண்மையாவே ஸ்கோர் ஸ்கோர் பண்ணாங்களா?
இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடான சிச்சுவேஷனா தான் இருக்கு. ஏன்னா முத்துக்குமரன் வந்து சம் ஏதோ ஒண்ணு அத ஒரு மெய் மறந்து ஏதோ ஒண்ணு யோசிச்சு கோட்டை விடுவாங்கல்ல, அப்படிதான் ஃபீல் ஆச்சே தவிர்த்து வேணும்ட்டே அவர் பவித்ரா கமான் கமான் அப்படி சொல்லி அதுக்காக வெயிட் பண்ண மாதிரி எனக்கு பார்க்கும்போது தோணல. அவர் எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாரு அப்படின்னு மட்டும் தான் தோணுச்சு.
இப்ப டிஸ்ட்ராக்ட் ஆனா டிஸ்ட்ராக்ட் ஆனன்றதை அவர் சொல்லியிருக்கணும்.
ஆமா,
அது அவர் ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் சொல்லல, அவர் ரொம்ப நேரம் கழிச்சு சொன்னார்.
சொல்லல.
டிஸ்ட்ராக்ட் ஆனவர் டிஸ்ட்ராக்ட் ஆனத பாயிண்ட்லேயே நின்றுக்கணும்.
ம்.
இப்ப நான் விளையாடின இந்த கேமை நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன், நான் வந்து அந்த கேம் ஆரம்பிக்கும் போது அதை நான் பார்க்கல, டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டேன், திடீர்னு அவங்க அடிச்சிட்டாங்க, ஸோ நான் வந்து இல்ல சார் நான் கவனிக்கல, இதை திருப்பி போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த டஃப் கேம்ல எல்லாம் பசங்க பாய்ஸ் கிரிக்கெட்லாம் ஆடுவாங்க.
ம்.
டேய் நான் பாலே பாக்கலடா, இப்பதான் அந்த கிரீஸ்ல நிக்கிறேன், அதுக்குள்ள பாலை போட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்ற சொல்ற தருணம் நம்மளால பார்க்க முடியும். இந்த ஓடி வந்து இந்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல போலிங் போடும்போது பேட்ஸ்மேன் நகர்ந்து போயிடுவாரு, ரெடி ஆகலன்ட்டு டெட் பால் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம். அந்த மொமெண்ட் அவரை வந்து ஆணித்தனமா சொல்லியிருந்தாருன்னா முத்துக்குமரன் வந்து உண்மையாவே ஏதோ ஒரு சிந்தனையில அதை விட்டுட்டாருன்னு நம்ம நம்பலாம்.
ஆமா.
ஆனா பாடியில ஒரு ஒரு பர்சன்ட் கூட அவருக்கு வந்து அந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் இல்லாததை என்னால உணர முடிஞ்சு.
ஓகே.
பேசிக்கலி பவித்ரா அவர்கள் இந்த கேம்ல நிறைய கொடுத்துட்டாங்க. So Pavithra more deserving than Muthukumaran. முத்துக்குமரனா தோ தோணி இருக்கணும் ஒண்ணு. ஓகேவா?
ஓகே. ம்.
நாம அந்த இதுக்குள்ள போனா, அதாவது அதுக்குள்ள ஒரு டைசெக்ஷன் பண்ணா ஓகேவா?
ம்.
இல்லைன்னா முத்துக்குமரனுக்கு வந்து பவித்ராக்கு நம்ம விட்டு கொடுக்கிற மொமெண்ட் வந்து நம்மளுக்கு வெளியில வந்து ஒரு நல்ல பெயர் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு ஓட்டுக்கான ஒரு நாடகமா கூட இது இருக்கலாம்.
ஓகே. ம். ம்.
இது இந்த பக்கம்
ம்.
ஓகேவா?
சரி.
இப்ப இந்த பக்கம் பேசுவோம். உண்மையாவே அவர் வந்து ஏதோ ஒரு இதுல வித்துட்டாரு, எல்லாமே ஓகே. பிக் பாஸ் வந்து சொல்லும் போது சாரி பிக் பாஸ்ன்னு சொல்லி அவர் அவர் வந்து அழுது பிரேக் அவுட், அதாவது தன்னையும் அறியாமலா இல்ல தன்னையும் அறிந்தான்றது செகண்டரி, பட் அழுத முத்துக்குமரன் இப்படி தன்னை வந்து இவ்வளவு தூரம் அழுது நாம இப்பதான் பார்க்கணும்
ம். நிச்சயமா.
இந்த எழுபத்தஞ்சு நாள்ல. அது வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இது ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கு
ம்.
அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஒரு எழுபத்தஞ்சு நாள் இல்ல ஒரு எழுபது நாள் அந்த வீட்டுக்குள்ள போய் இருக்கிறவங்களுக்கு பேசிக்கலா ஒரு மென்டல் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம், அது எமோஷனல் பேலன்ஸ், அது வந்து கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் ஆகும்.
ம். ம், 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 ம்.
என் நண்பர் நிரூப் இருந்தார்,
ஓகே.
ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச நெருப்பு, தாமரை இவங்கெல்லாம் வந்து வேற மாதிரி இந்த விஷயத்துல.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் அஞ்சாவது சீசன் முடிச்சுட்டு திருப்பி அஞ்சாவது சீசன் அல்டிமேட்டுக்கு போயிட்டாங்க. அடே நூறு நாள் உள்ள இருந்து வெளில வந்து ஒரு பத்து நாள் இருந்துட்டு மறுபடியும் போயிட்டீங்களா எழுபது நாள், யாரா நீங்க, எப்படா உங்களால முடியுது அப்படின்ற ஒரு வியப்பு நம்மளுக்கு வரும். கரெக்டா இல்லையா? அது சில பேருக்கு பழக்கமாயிரும்.
ஆமா, ஆமா. ம்.
ஓகேவா? சில பேருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா அந்த அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரியாது, அது பர்ஸ்ட் அவுட் ஆகும். ஸோ அந்த பர்ஸ்ட் அவுட் தான் முத்துக்குமரனுக்கு நடந்துருச்சா
அடக்கி வச்சு, அடக்கி வச்சு. ம்.
அப்படின்றது தெரியல. இல்ல இப்ப முத்துக்குமரன் இந்த விஷயத்தை விட்டு கொடுக்கறது வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கிறமோன்னு பிக் பாஸ் உள்ள இறங்கி இதை சரி செய்யறதுக்காக முத்துக்குமரனுக்காக, அதாவது மற்றவர்கள் இந்த சோசியல் மீடியால சொல்றவங்க மாதிரி முத்துக்குமரனுக்கு பிக் பாஸே பிஆர் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமாருக்கு ஒரு முத்துக்குமரனுக்கு ஒரு இன்டா இந்த வேலையை பார்த்துட்டாரா பிக் பாஸ் அப்படின்னு சோசியல் மீடியால பேசுறாங்க.
ஏங்க ஒரே ஒரு சின்ன விஷயம், எங்க தலைவி பவித்ரா கேப்டன்சி டாஸ்க்கு போனாங்க, அதுக்கு இவ்ளோ கூத்தா அப்படின்னு ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க. என்ன சார் இது? பாவம் சார். அந்த அபி இவ்ளோ டைமென்ஷன் சொல்லிட்டீங்க. இப்போ பவித்ராவுடைய மனநிலைமையை பத்தி கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணுங்களேன்.
இல்ல ஆறேன் ஆறேன் அந்த பவித்ராவோட மனநிலை கண்டிப்பா வரேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கன்ஃபார்ம்டா வரேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
பட் இப்ப முத்துக்குமரனை வந்து இப்ப நம்ம ஆக்டிங்கா இல்ல இது நடிப்பா, இல்ல அதான் ஆக்டிங்கா நடிப்பான்றது ஒண்ணுதான், நடிப்பா இல்ல இது வந்து உண்மையாகவே முத்துக்குமரன் உணர்ந்து கேட்ட மன்னிப்பா, இல்ல முத்துக்குமரன் தவறே பண்ணாம கேட்ட மன்னிப்பா, இப்பதான் அதுதான் ஆப்ஷன்.
சரி, ஓகே.
ஓகேவா? இதோடைய பதில முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க என்னதான் ஷோவை பார்த்தாலும் நம்மளுக்கு பெருசா தெரிய வாய்ப்பு கிடையாது. அப்படி ஓகே ஜோப்ரோ, அது முத்துக்குமரன் தெரியலாம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா அது எனக்கு நடிப்பு மாதிரி தோணலை.
நடிப்பு மாதிரி உங்களுக்கு தோணல. அவர் அழுததை சொல்றீங்க கரெக்டா?
அழுதது வந்து பேசிக்கலி அந்த எமோஷனல் பேலன்ஸை மிஸ் பண்ணதுனால அவர் அழுதாரு. அண்ட் அவருக்கு அவருக்கு இன்னொரு பயம் பெருசா என்ன வந்துருச்சுன்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு டாஸ்க்ல இல்ல லேபர் டாஸ்க்ல முத்துக்குமரன் சைக்கிள் ஓட்டாம தவறு செய்யும் போது மொத்த வீடும் முத்துக்குமரனுக்கு ஆப்பு வச்சுச்சு.
ம்.
நிறைய பேர் கேள்வி கேட்டு முத்துக்குமரனை காயப்படுத்தின மூமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமா.
சோ முத்துக்குமரன் அதை பார்த்து பயந்துட்டாரோ,
ம், ம், ம்.
மறுபடியும் நம்மளால வந்து இந்த வீட்டு மொத்த பேருக்கு நடந்துருச்சே அப்படின்ற வருத்தம் அடைஞ்சிட்டாரோ அப்படின்றது முத்துக்குமரனுடைய தாட்.
ம்.
ஆனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸையே அவங்க இந்த வாரத்தோட கேன்சல் பண்ண போறாங்கன்றது எனக்கு திங்கட்கிழமையே தெரியும்.
எப்படி எப்படி?
அது தெரியும்,
ஆனா நீங்க ஜோசியத்துல சொல்லலையே.
ஜோசியத்துல சொல்லல, ஏன்னா ரயானுக்கு கிடைக்குது இல்ல, அடுத்த வாரம் சொல்லிக்கலாம்னு விட்டுருந்தேன், திங்கட்கிழமை சொல்லலாம்னு வச்சிருந்தேன்.
ஆ.
ஆனா என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமரனை வச்சு இந்த வாரமே அதை உடச்சு விட்டாங்க.
ஒருவேளை டேஸ் கிட்ட வர்றதுனால அப்படி அந்த டஃப் காம்படிஷன்.
டேஸ் கிட்ட வர்றதுனால நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு காலி பண்ணலாம். எப்படி ஐம்பது நாள் வரைக்கும் டிஆர்பி ஏறல அப்படின்ட்டு பாய்ஸ் கேர்ள்ஸ் கோட அழிச்சாங்களோ அதே மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க கேன்சல் பண்றதுக்கு பண்ண வேலையா தான் நான் பாக்குறேன்.
அதுக்காக முத்துக்குமரனே வாண்டடா வந்து மாட்டினோடனே அதை வச்சு முடிச்சுட்டாங்க இந்த பிரச்சனைய.
முத்துக்குமரனுக்கும் இது ஒரு ஹெட்ஸ்அப்பா கொடுத்து, ஐயா உன்னை வெளியில வின்னர்னு நினைக்கிறாங்க, நீயே நிறைய வாட்டி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அந்த ஹோப்பை குறைச்சிடாத அப்படின்றதுக்காக அடித்த மாதிரியும் இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் பொதுவா அந்த வின்னரை லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாரம் அடிப்பாப்ல. இது நம்ம நிறைய சீசன்ல பார்த்திருக்கோம்.
ஓகே. ம், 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 ம்.
ஓகேவா, லைட்டாவது பண்ணுவாப்ல.
ஓகே.
அந்த மாதிரி பண்ண மாதிரி எனக்கு ஒரு தாட்.
ம். Okay, okay.
ஓகேவா?
ம்.
ஸோ ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நேரா பவித்ராக்கு வருவோம். பவித்ரா வந்து த ஏஞ்சல் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் இந்த கேப்டன்ஷிப் கேப்டன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்லக்கி ஏஞ்சலா அவங்க அவங்களால நம்மளால பார்க்க உணர முடியுது. அது சத்தியமா சொல்றேன், ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு ஃபீலிங்.
ஓகே. அழுவுறீங்களா?
இல்ல வலி, அது வேற டிபார்ட்மெண்ட், உடம்பு பாடி ஃபுல்லா வலி, அது வேற வலி, அது வேற.
Okay, okay.
கஷ்டப்பட்டு தான் வந்தேன், தூங்கிட்டேன். நான் அந்த ஷோ பார்க்கும் போதே அப்படியே தூங்கிட்டேன். திருப்பி அப்படியே எந்திரி திருப்பி ஷோ பார்த்தேன், முடியல, நாளைக்கு சரியாயிரும் மக்களே.
புரியுது, புரியுது.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல பவித்ரா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாலு வாட்டி இந்த எல்லாரையும் முந்தி ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்ற பேர் எடுத்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பல, அதாவது நிறைய இடத்துல அவங்க பேச மாட்டாங்க, ரொம்ப அமைதியா இருப்பாங்க, யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க.
ஓகே.
அப்படிலாம் இருந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த வீட்டுல
நிச்சயமா.
குரூப் சேர்க்க மாட்டாங்க இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் மீறி அவங்க ஒரு நாலு வாட்டி வந்துட்டாங்க இந்த பதிமூணு பன்னெண்டு வாரத்துல. அப்படின்ற பட்சத்துல நாலு வாட்டி வந்தும் நம்மளால வந்து நிறைவேறலையே அப்படின்ற வருத்தம் வந்து பவித்ராக்கு அதிகம். இன்னொரு பக்கம் முத்து எனக்காக விட்டு கொடுத்துட்டாரா, இதற்காக முத்து இப்ப திட்டு வாங்கினாரா, எனக்காக ஒருத்தர் திட்டு வாங்கினாரா அப்படின்ற ஒரு சாஃப்ட் கார்னரும் முத்து மேல ஏற்பட்டு. ஏன்னா பவித்ரா இந்த மாதிரி உட்கார வச்சு ஒருத்தர் அழுததை பார்த்து மனம் இது பண்ணி பக்கத்துல உட்கார வச்சு கையை பிடிச்சி ஆஹ் முத்து ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற அந்த மொமெண்ட் எல்லாம் நம்ம இப்பதான் பாக்குறோம். மோஸ்ட்லி இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லும் போது
ம்.
இருந்த புரிதல் அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லும் போது ஒரு நல்ல புரிதல் இருந்துச்சு.
ம்.
ஒவ்வொருத்தரும் தனக்கு இருக்கிற வன்மத்தை தான் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல இறக்கலாம். கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல எவனுமே பேசல.
பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கும் சரி, வொர்ஸ்ட் பெர்ஃபார்மருக்கும் சரி, அந்த வீட்ல இருக்கிற மொத்த பேரும் ரெண்டு டீமா பிரிச்சுட்டாங்க. இந்த டீம் அவங்கள சொல்றாங்க, அந்த டீம் இவங்கள சொல்றாங்க. அததான் என்னால பார்க்க முடிஞ்சதே தவிர்த்து, கண்-, எல்லாருமே கரெக்டா கணிச்சுதான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லவே முடியல. ஹானஸ்டா யாருமே
ஆனா ஜெஃப்ரி சவுண்ட சொன்னோன்னே சவுண்டு கதை முடிஞ்சிருச்சு.
சோ இப்போ பிக் பாஸ் எதுவுமே சொல்லலையே, அழுதாங்க, சாரி கேட்டாங்க, திருப்பியும் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணாங்க. பட் பிக் பாஸ் கடைசி வரைக்கும் எதுவுமே சொல்லலையே.
நான் தான் சொல்றேன், நாமினேஷன் பேப்பர்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்ப ஏதாவது சொன்னாருன்னா அவர் என்ன பண்ணணும்? நாமினேஷன் பேப்பர் இருக்குன்னு தான் சொல்லணும். சொல்ல முடியாது.
கேப்டன்சி கேப்டன்சி
கேப்டன்சிக்கு சனிக்கிழமை ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணணுமா வேணாமா?
ஆ
ஸ்கிரிப்ட் இருக்குல்லங்க.
சொல்லுங்க, கமான் கமான், ஒன்னொன்னா சொல்லுங்க. நானும் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பாக்குறேன், சொல்ல மாட்டீங்களே.
நாளைக்கு நாளைக்கு வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு வெயிட் பண்ணுங்க. நம்ம we should not be a spoiler.
இந்த பதிமூணு இதுக்கு மேல நான் ஏதாவது கேட்டா வெளியே போங்க அயோக்கிய ராஸ்கல் என்ன பார்த்து சொல்லிருவீங்க.
ஆமா ஆமா
பதிமூணாவது வாரத்துக்கான அந்த டிக்கெட் அதுவும் உண்டா நாளைக்கு?
ஆமா, எப்படி இருந்தாலும் முத்துக்குமரன் போக போறாரு பதிமூணாவது வாரத்துக்கு.
ஆமா.
அதனால அவருக்கு டிக்கெட் இருந்தா என்ன, வித்தவுட்ல போனா என்ன, ஆக மொத்தத்துல போக போறது கன்ஃபார்ம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.